முகமது நபியே முகமது நபியே மக்கா நகரில் பிறந்தவர் நபியே. இஸ்லாமிய நாள்காட்டின் மூன்றாவது மாதமே ரபியுல் அவ்வல் மாதமாகுமே. அல்லாவின் கடைசி தூதர் நபிகளாரே அல்லாவின் கடைசி தூதர் நபிகளாரே மூன்றாவது மாதத்தின் பன்னிரெண்டாம் நாளில் மக்கா நகரில் அவதரித்தாரே. நபிகளார் பிறந்த நாளே மிலாடி நபியே நபிகளார் பிறந்த நாளே மிலாடி நபியே புனித நூலான திருக்குரானை மிலாடி நாளில் வாசித்தே கொண்டாடி மகிழ்வோமே மிலாடி நபியை நாமே. உண்மை ஒழுக்கம் உயர் பண்பும் இறைவனுக்கு இணை வைத்து பேசாத ஒரு உத்தமரே. உண்மை ஒழுக்கம் உயர் பண்பும் இறைவனுக்கு இணை வைத்து பேசாத ஓர் உத்தமரே. அவர் முகமது நபியே அவர் முகமது நபியே. மேற்கு சவுதி அரேபிய நாட்டினிலே இஸ்லாத்தின் புனித நகரமே புனித மக்கா ஆகுமே. முகமது நபியே முகமது நபியே நபிகளார் பிறந்த நாளே மிலாடி நபியே. நபிகளார் பிறந்த நாளே மிலாடி நபியே.